வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நாட்டு நண்டு, அதாவது வயலில் நாங்கள் உங்களுக்கு நேரடியாக பிடிச்சி வயல்லேருந்து பிடிச்சி நம்ம செய்ய போகிறோம். இந்த நாட்டு நண்டுனா சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டா சளிக்கு நல்லது. ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கிரேவி செய்ய போகிறோம், நண்டு கிரேவி. வாங்க போய் பார்க்கலாம். நண்டு பிடிச்சி செய்ய போகிறோன்னா நண்டு வேட்டையாட போகிறோம். வாங்க போகலாம். க்ளோஸ்அப்பில் காட்டுங்களா, அதை காட்டு.
ம். ம்.
இப்போ தான் நண்டுலாம் இப்போ தான் சின்னதாக தான் இருக்கும் இந்த சீசனில். இதுக்கப்புறம் தான் போக போக அரப்பு சீசனில் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும் நண்டுங்கள்லாம். இப்போதைக்கு சின்னதாக தான் இருக்கும்.
ம்.
எடுக்கிறியா?
புடி புடி.
முள்ளு கையில் குத்திருச்சு நல்லா.
அதை காமி.
நண்டு பார்த்து பிடிக்கணுங்க, கையில் கடிச்சிரும். இப்போ தண்ணி கொஞ்சம் அலம்பிடுச்சு. அது நல்லா போனதுக்கப்புறம் தான் நம்ம நண்டு பிடிக்கலாம். இப்போ அப்போ தான் நண்டு எங்கே இருக்குன்னு தெரியும்.
அப்படியே புடி சுப்பு.
மதிய டயத்தாக இருக்கிறனால உச்சி வெயிலாக அடிக்கிறதுனால தண்ணிலாம் ரொம்ப சூடாக இருக்குது. நண்டுங்கெல்லாம் பொந்தை விட்டு வெளில வரல. இதே நைட் டைம் இல்லை காலைல கருக்கல்லையும் வந்து பார்த்தோம்னா நண்டெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும். அப்போ பிடிச்சிருக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் நண்டு அம்புடுறதுக்கு. வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நாட்டு நண்டு, அதாவது வயலில் நாங்கள் உங்களுக்கு நேரடியாக பிடிச்சி வயல்லேருந்து பிடிச்சி நம்ம செய்ய போகிறோம். இந்த நாட்டு நண்டுனா சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டா சளிக்கு நல்லது. ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கிரேவி செய்ய போகிறோம், நண்டு கிரேவி. வாங்க போய் பார்க்கலாம் நண்டு பிடிச்சி.
புடி.
இப்போ இருக்கிற நண்டை என்ன செய்யணும்னா, இப்போ கழுவிட்டு சுத்தம் செஞ்சுட்டு சமைக்க போகிறோம். இப்போ நண்டு சுத்தம் பண்ணும்போது இந்த பெரிய கொடுக்கை வந்து முதல்ல உடைச்சிடணும். இல்லைன்னா நம்ம சுத்தம் பண்ணும்போது இந்த கொடுக்கை வந்து நம்ம கையில் கடிச்சிடும் அது. இப்போ வாங்க அந்த கொடுக்கை உடைக்கலாம்.
போடு.
இந்த கொடுக்கு உடஞ்சதுக்கப்புறமா இதுக்கு உயிர் இருக்கும். வேணா பாருங்கள்.
ஏ அதெல்லாம்
இப்போ சின்ன கொடுக்கை உடைக்கணும். அதெல்லாம் உடச்சி இப்போ என்ன செய்யணும்னா, அது உடச்சாச்சு ஓடை. இப்போ ஓடு உடச்சதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது மேலே இப்படி செகுல் செகுலாக அந்த இதாக இருக்கும், ஒரு இது மாரி இருக்கும் லைட்டாக. அதனால் நம்ம என்ன செய்யணும், பிச்சு எடுத்துடணும். பிச்சு எடுத்துட்டா சுத்தம் செஞ்சாச்சு. கடல் நண்டை சாப்பிட்றத விட இந்த நாட்டு நண்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதே உடம்பு வலி இருக்கிறவங்க, ஜுரம் இருக்கிறவங்க, இதுமாரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த நண்டு ரசம், நண்டு சூப்பு இதுமாரி வச்சு சாப்பிட்டா அவங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்லாம் இதாகும். அதானே பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னா, நம்ம சமைக்கிறதுக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் பறியணும். வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டா நம்ம சமையல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து 4 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, 5-6 பூண்டு பல். இந்த பூண்டு தாங்க வந்து நண்டுக்கு வந்து டேஸ்ட்டே நல்லா கொடுக்கும். டேஸ்ட்னால இந்த பூண்டு தான். இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணணும். வாங்க. இப்போ சட்டி காஞ்சிருச்சுன்னா நம்ம எண்ணெயை ஊற்றி சமைக்க வேண்டியதுதான்.
போதும்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெந்தயத்தை போடலாம் நம்ம. கருவேப்பிலையும் போடணும்.
பச்சை மிளகா, பச்சை மிளகா.
பச்சை மிளகா அதை நல்லா கொஞ்சம் ரெண்டு சும்மா வதக்கிட்டு
சரி, அது சொல்லு.
இந்த பூண்டு ஃப்ளேவர் தான் அந்த நண்டுக்கே ஒரு டேஸ்ட்டு. நல்லா வாடை கம கமன்னு இருக்குது இந்த பூண்டை போட்டவொடனே. வெந்தயம் கருகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வதக்கணும் இதை நல்லா நல்லா பொன்னிறம் வர வர வதக்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்துடும் போல இருக்குது.
சொல்லு சொல்லு.
பூண்டெல்லாம் எப்படி நல்லா இதாகுது பாருங்க. நல்லா பூண்டு வந்து கலர் மாறுது கொஞ்சம் கொஞ்சமாக. வெங்காயம்லாம் இப்படி மொனா வெங்காயம் வாடை அப்படியே செம்மையாக அடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இப்போ நம்ம வந்து தக்காளியை போடலாம். அரிஞ்சு வச்சு தக்காளியை. தக்காளி நல்லா பழமாக இருக்குது. நல்லா வதங்காது. தக்காளி போட்டோன்னே உப்பு போட்டோம்னா நல்லா அந்த தக்காளியில் உள்ள இதெல்லாம் நல்லா வதங்கும். சீக்கிரமாக சமைக்கலாம். நல்லா வதக்கிடுச்சு நம்ம போட்டது. இப்போ நம்ம நண்டை போட்டு அதில் வதக்கணும். அப்போ தான் நண்டு டேஸ்ட்டும் இந்த தக்காளியோட சாறு இதெல்லாம் ஒன்றா இதாகும் சேரும். எண்ணெயில் வதக்கினா. இப்போ நண்டு செய்யறதுனால லைட்டாக கவுச்சிருக்கும். இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கணும். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு வச்சு காரத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இதில் மிளகா மல்லி இதெல்லாம் கரெக்டாக சமமாக போட்டு நல்லா அரைச்சிருப்பாங்க. இதில் நமக்கு தேவையான அளவு தான் கலந்துக்கணும்.
மிக்ஸ் பண்ண.
மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம்.
நண்டில் அப்போ தான் உப்புலாம் இறங்கும்.
இப்போ வதக்கும் போதே லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டா தான் நண்டுலலாம் நண்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயும் உப்பு நல்லா சாறு இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். நண்டு நல்லா அந்த மசாலாவோட நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நண்டு வேக வைக்கிறதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊற்று ஊற்று ஊற்றுடா, பத்தாது, ஊற்று, பத்தாது.
போதுமாம்மா, கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கம்மா.
ஊற்று, நண்டு வேகணும். ம், உப்பு உப்பு போட்டு மூடி வச்சிரு.
உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்க வேண்டியதான். ஐயோ,
ம்.
நல்லா கொதிச்சிட்டு இருக்கு.
கிரேவி மாதிரி ஆயிடுச்சா?
கிரேவி மாரி இருக்குது பாருங்க. அப்படியே டேஸ்ட்டை பார்க்கலாமா லைட்டா? வா, நண்டோட ஃப்ளேவர் அப்படியே வாடை கப்புன்னு தூக்குதுங்க. அப்படியே இங்க பாருங்க, அந்த கிரேவி இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. லைட்டாக ஒரு ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். நல்லா சூடாக இருக்குது வேறு.
நல்லா இருக்கா?
அருமையாக இருக்குது. ஆமாம்,
ரெடியா? கிரேவி இறக்கிடலாமா?
நல்லா வெந்துருச்சு. கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை சாப்பாட்லேயும் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்லாம், இல்லை வெறும் நண்டாக கூட சாப்பிட்லாம், நல்லா சாப்பிட்லாம். டேஸ்ட் ஆனால் சூப்பர். நல்லா இறக்குற பக்கம் வந்துருச்சு.
வாங்க டேஸ்ட் பண்ணலாம். ம்.
வாங்க போயிட்டு டேஸ்ட்டு பண்ணலாம். நண்டு அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே அருமையாக இருக்குது,
காட்டு.
அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கா?
நான் கொடுக்க.
ம். சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் அழுத்திருங்க.
இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்து தெரிவிக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு சட்டி நண்டா இருந்தாலும் காலி பண்ணுவான் சுப்பு, எங்கள் சுப்பு.